எல்லோரையும் விட்டு பிரிந்து கானகத்திற்குள் நுழைந்த ராமன், சீதை, லட்சுமணன் மூவரும் தெற்கு திசை நோக்கி நடக்கத் தொடங்கினர். கரடுமுரடான பாதையும் கல்லும் முள்ளும் நிறைந்த பகுதியில் அவர்கள் நடப்பதற்கு தொடக்கத்தில் மிகவும் சிரமமாக இருந்தது. அதுநாள் வரை அரண்மனையில் வளவளப்பான தரையிலேயே நடந்து பழகிய சீதையின் பாதங்கள் முதன் முதலாக இப்படிப்பட்ட முரட்டு தரையில் நடக்க மிகுந்த துன்பம் அடைந்தன. ஆயினும் தனது அன்பு கணவனுடன் செல்வதும் எப்போதும் கணவனின் கூடவே இருக்கும் மகிழ்ச்சியும் அவளது துன்பத்தை குறைத்தன. மேலும் அவளது சிறு சிறு தேவைகளையும் ஆசைகளையும் ராமன் மற்றும் லட்சுமணன் இருவரும் நிறைவேற்றி வைத்தனர். சீதைக்கு பிடித்தமான கனிகளையும் மலர்களையும் கொண்டு வந்து கொடுத்தனர். அவள் தங்குவதற்கு வசதியாக குடில் அமைத்து தந்தனர். ராமரும் சீதையும் உறங்கும் வேளையில் லட்சுமணன் கண்ணுறங்காமல் குடிலை கொடிய மிருகங்கள் அணுகாதவாறு பாதுகாத்தான். சில நாட்களில் மூவரும் நடந்து வந்து கங்கை கரையை அடைந்தனர். அப்போது அவர்கள் வந்த கங்கை கரை பகுதியை வேடர் தலைவன் ஒருவன் ஆண்டு வந்தான். அவன் பெயர் குகன். வில்வித்தையில் சிறந்த வீரன். அப்பகுதியில் இருந்த ஆயிரக்கணக்கான வேடர்களுக்கு அவன்தான் தலைவன். அவனிடத்தில் ஏராளமான படகுகள் இருந்தன. கங்கை கரையின் அந்த பகுதி முழுவதும் அவனது ஆதிக்கத்தில் இருந்தன. அவன் ராமனை பற்றி முன்பே கேள்விப்பட்டிருந்தான். அயோத்தியிலிருந்து ராமன் தன் மனைவியுடனும் தம்பியுடனும் வந்துள்ளான் என்று கேள்விப்பட்டதும் உடனே வேடர்கள் பலருடன் ராமன் இருக்கும் இடத்திற்கு விரைந்து வந்தான். ராமனை கண்டான். கண்டதும் தான் யார் என்பதை ராமனுக்கு கூறி தலை மீது கைகளை கூப்பி மகிழ்ச்சி பெருக்குடன் கீழே விழுந்து வணங்கினான். தான் கொண்டு வந்திருந்த ஏராளமான காணிக்கை பொருட்களை ராமனுக்கு முன்பாக வைத்தான். வைத்துவிட்டு, பெருமானே, இவையெல்லாம் எங்கள் காட்டு செல்வங்கள், வேடர்களின் கருவூலத்தில் உள்ளவை. தாங்கள் அருள் கூர்ந்து எங்களின் அன்பளிப்பாக இவற்றை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றான். குகனுடைய அன்பை கண்டு ராமன் ஆனந்தம் அடைந்தான். சீதைக்கும் லட்சுமணனுக்கும் குகனை அறிமுகப்படுத்தி அவனது அன்பை விளக்கினான். குகனை தன் அருகில் அழைத்தான். இன்று முதல் நான் உனக்கு அண்ணன், நீ எனக்கு தம்பி. என் மனைவி சீதை உனக்கு அண்ணி ஆவாள். என் தம்பி லட்சுமணன் உனக்கு தம்பி ஆவான். நான், பரதன், லட்சுமணன், சத்ருக்னன் ஆகிய நால்வர் சகோதரர்களாக இருந்தோம். இப்போது உன்னையும் சேர்த்து ஐந்து சகோதரர்கள் ஆகியுள்ளோம் என்று கூறிவிட்டு லட்சுமணனை பார்த்து, குகனோடு நாம் ஐவர் ஆனோம் என்றான் ராமன். ராமனின் பாராட்டை கேட்டு குகன் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தான். உங்கள் பயணம் இனிதே தொடரட்டும். ஆனால் ஒரு வேண்டுகோள். இந்த சாதாரண வேடனாகிய நானும் என் கூட்டத்தினரும் தாங்கள் சிறிது காலம் எங்கள் விருந்தினராக இங்கே தங்கியிருந்து செல்ல வேண்டும் என்று ராமனை கேட்டுக்கொண்டான் குகன். ராமன் சீதையையும் லட்சுமணனையும் பார்த்தான். இருவரும் குகனின் வேண்டுகோளுக்கு சம்மதம் தெரிவிப்பது போல் புன்னகைத்தனர். பின்னர் மூவரும் குகனின் இருப்பிடத்திற்கு சென்றனர். காட்டில் கிடைக்கும் சுவையான கனிகளையும் தேன், தினைமாவு உள்ளிட்ட காட்டு உணவுகளையும் தினமும் மூவருக்கும் கொடுத்து உபசரித்தான் குகன். சில நாட்கள் அங்கு மகிழ்ச்சியுடன் தங்கியிருந்தனர் மூவரும். உரிய நாள் வந்தது. குகன் ஒரு படகில் ராமன், சீதை, லக்ஷ்மணன் மூவரையும் ஏற்றிக்கொண்டு கங்கையின் மறுகரையில் கொண்டு போய் சேர்த்தான். ராமனின் வேண்டுகோளின்படி அந்த மூவரிடமும் பிரியா விடை பெற்று தன் இருப்பிடம் சேர்ந்தான். குகன் மூலம் கங்கையை கடந்த மூவரும் வழியில் பல முனிவர்களை சந்தித்தனர். புண்ணிய தீர்த்தங்கள் பலவற்றில் நீராடினர். சில முனிவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அவர்களின் ஆசிரமங்களில் சில நாட்கள் தங்கினர். பின்னர் சித்திரகூட பர்வதம் என்ற இடத்தை அடைந்து அங்கே ஆசிரமம் அமைத்து ராமன், சீதை, லக்ஷ்மணன் மூவரும் தங்கினர்.
குகன் ராம லட்சுமணரை கங்கையின் அக்கரைக்கு அனுப்பிவிட்டு தனது இருப்பிடம் திரும்பினான். அப்போது வேடர்கள் சிலர் ஓடி வந்து குகனிடம், தலைவரே, ராமரை காட்டுக்கு அனுப்பிவிட்டு ஆட்சியை பிடித்து கொண்டாரே பரதன், அவர் ஒரு படையை திரட்டி கொண்டு நமது காட்டை நோக்கி வருகிறார். ராமர் நம்மிடத்திலே தங்கியிருந்த செய்தி அவர்களுக்கு தெரிந்திருக்கும் போலும். ராமரை கண்டு அவரை அழித்துவிட கருதி படை திரட்டி கொண்டு வருகிறார் அந்த பரதன் என்றனர். உடனே குகனுக்கு ஆத்திரம் மூண்டது. வேடர்களே, உடனே வில்லும் அம்பும் ஏந்தி போருக்கு தயாராகுங்கள். வருகிற அந்த பரதன் படையை எதிர்த்து போரிட்டு அடித்து விரட்டுவோம் என்று உத்தரவிட்டான். வேடர்கள் ஓடிச் சென்று வில் அம்பு ஆயுதங்களுடன் ஒன்று திரண்டு வந்தனர். குகனும் தனது வில் அம்புகளை எடுத்து வந்து வேட்டுவ படைகளுக்கு முன் நின்றான். எதிரில் வரும் பரதனையும் படைகளையும் உற்று பார்த்தான் குகன். தவம் செய்யும் முனிவரின் கோலத்தில் ராமனைப் போல ஒருவனும் லட்சுமணனைப் போல மற்றொருவரும் வருவதை, அவர்களுக்கு பின்னே துயரத்தோடு சேனைகள் வருவதையும் கண்டு தான் எண்ணியது தவறு என்று நினைத்தான். உடனே தன் படைகளை அமைதியாக இருக்கும்படி சைகையால் உத்தரவிட்டான். தனது வில்லையும் அம்பையும் கீழே போட்டுவிட்டு பரதனை நெருங்கினான் குகன். பரதனும் குகனை நெருங்கி வந்தான். ஒருவரை ஒருவர் அறிந்து வணங்கினர். பரதன் மற்றவர்களை குகனுக்கு அறிமுகப்படுத்தினான். ராமன், சீதை, லக்ஷ்மணன் ஆகிய மூவரின் நிலைமை பற்றி பரதன் குகனிடம் கேட்டு தெரிந்து கொண்டான். அண்ணன் ராமனை என் தாயார்தான் என்னை அரசனாக்க விரும்பி காட்டுக்கு போகும்படி செய்துவிட்டார். எனக்கு ராமன் அரசாள வேண்டும் என்பதுதான் ஆசை. எனக்கு மன்னனாக அரசபீடம் அமர்வதில் சற்றும் விருப்பமில்லை. அதனால் அண்ணனை சந்தித்து அவரை அழைத்துச் சென்று அரசாளச் செய்ய விரும்பித்தான் அவரை காண வந்துள்ளேன். நானும் என்னுடன் வந்துள்ள மக்களும் ராமரை சந்திக்க நீதான் உதவ வேண்டும் என்றான் பரதன். பரதனின் பேருள்ளத்தை புரிந்து கொண்ட குகன் பரதனை பலவாறாக பாராட்டினான். பரதன் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அவர்கள் அனைவரும் கங்கையை கடக்க குகன் உதவி புரிந்தான். ராமன் உள்ளிட்டவர்கள் தங்கியிருக்கும் சித்திரகூட பர்வதத்திற்கு வழிகாட்டி எல்லோரையும் அவ்விடத்திற்கு அழைத்துச் சென்றான். சித்திரக்கூடத்தில் ராமனுக்கும் சீதைக்கும் தேவையான உதவிகளை செய்து வந்த லக்ஷ்மணன் ஒரு நாள் அவர்கள் குடிலுக்கு காவலிருந்து வருகையில் வெகு தூரத்தில் ஒரு கூட்டத்தினர் வருவதைக் கண்டான். வருவது பரதன் என்பது தெரிந்தது. ஆட்சி பீடத்தில் அமர்ந்துவிட்ட பரதன் இப்போது ராமனை ஒழித்து கட்டுவதற்காக படைகளை திரட்டி கொண்டு வருகிறான் என்று எண்ணினான் லக்ஷ்மணன். இயல்பாகவே அவன் மிகுந்த கோபக்காரன். பரதனின் செய்கை அவனை மேலும் ஆத்திரமூட்டியது. உடனே ராமனிடம் சென்றான். வணங்கிவிட்டு நின்றான். லக்ஷ்மணனின் முகக்குறிப்பை கண்ட ராமன் அவன் மிகுந்த சீற்றத்தோடு இருப்பதை புரிந்து கொண்டான். வழக்கமான புன்னகையுடன் அவனை ஏறிட்டு பார்த்தான். அண்ணா, வஞ்சகம் நம்மை துரத்துகிறது. ஏன், என்னாயிற்று? நாம் இப்போது பெரும் போரில் இறங்க வேண்டிய தருணம் வந்துவிட்டது. புரியும்படி சொல். பரதன் படை திரட்டி கொண்டு இங்கே நாம் இருக்கும் இடத்தை நோக்கி வருகிறான். எதற்கு? எதற்கா? நம்மை அழிப்பதற்குத்தான். காட்டில் கூட நாம் நிம்மதியாக வாழக்கூடாது என்று நினைக்கிறான் போலும். நம்மை கொன்றுவிட்டால் அவன் ஆட்சி பீடம் அவனுக்கு நிரந்தரமாகிவிடும் என்ற எண்ணம் போலும். அப்படி அவன் போர் செய்ய முனைந்தால் என்னை கொன்ற பிறகே தங்களை அணுக முடியும். அவனையும் அவனுக்கு ஆதரவாக வரும் படையினரையும் ஒரு சேர அழித்துவிட எனக்கு அனுமதி கொடுங்கள் அண்ணா என்று கோபத்துடன் குமுறினான் லக்ஷ்மணன்.
பரதனை பற்றி எனக்கு தெரியும். அவன் போரிடும் எண்ணத்துடன் வருவதாக நான் நினைக்கவில்லை. அவன் வேறு ஏதாவது காரணமாக நம்மை தேடிக்கொண்டு வரலாம் அல்லவா? அதற்காக அவன் எதற்கு படையினரோடு வர வேண்டும்? அவன் இப்போது அயோத்திக்கு அரசன். அதனால் மரியாதை கருதி அவன் படையினரும் பாதுகாப்புக்காக அவனுடன் வரலாம். இனிமேல் அவன் நம்மிடம் பேசுவதற்கு என்ன இருக்கிறது? லக்ஷ்மணா, சற்று பொறுமையாக இரு. நல்லதே நினைப்போம். ஆத்திரம் அறிவுக்கு எதிரி என்று ராமன் லக்ஷ்மணனை அமைதிப்படுத்தினான். அங்கிருந்த சீதையும் அதை ஆமோதித்தாள். ராமன் தங்கியிருக்கும் இடத்தை நெருங்க நெருங்க பரதனுக்கு துக்கம் தாங்க முடியவில்லை. அழுகையும் கண்ணீரும் பொங்கி வந்தது. ராமன் இருக்கும் குடில் தூரத்தில் தெரிந்ததுமே ராமா ராமா என்று கூவியபடி கைகளை தலைக்கு மேல் உயர்த்தி வணங்கிக் கொண்டே குடிலை நோக்கி நடந்தான். பரதனுடன் வந்திருந்த சத்ருக்னனும் அவ்வாறே கண்ணீருடன் பரதனை பின்பற்றி நடந்தான். ராமன் தங்கியிருந்த பர்ணசாலைக்கு சற்று முன்னரே பரதனும் சத்ருக்னனும் நின்றனர். அவர்கள் நிற்பதைக் கண்டு அவர்களுடன் வந்திருந்த மந்திரி சுமந்திரரும் குகனும் அயோத்தி நகர பெண்டிரும் பாதுகாப்பு படையினரும் அப்படியே நின்றனர். பர்ணசாலையின் முகப்பில் ராமனும் சீதையும் நிற்பதையும் அவர்களின் அருகே கையில் வில்லும் அம்பும் ஏந்தி லக்ஷ்மணன் நிற்பதையும் பரதனும் சத்ருக்னனும் பார்த்தனர். உடனே நிலத்தில் விழுந்து வணங்கி எழுந்தனர். பின்னர் மற்றவர்களையெல்லாம் அவ்விடத்திலேயே நிற்கும்படி கூறிவிட்டு அவர்கள் இருவரும் ராமன் இருக்கும் குடிலை நோக்கி நடந்தனர். பரதனும் சத்ருக்னனும் தன்னருகில் வந்ததும் ராமன் புன்னகை பூத்த முகத்துடன் லக்ஷ்மணனை பார்த்து, லக்ஷ்மணா, பரதன் படையெடுத்து வருகிறான் என்றாயே, மிகுந்த கோபப்பட்டாயே, பார்த்தாயா பரதனின் போர்க்கோலத்தை? நம்மைப் போலவே முடி துறந்து ஜடைமுடி தாங்கி மர உரி தரித்து பரதனும் சத்ருக்னனும் வந்திருப்பதை பார்த்தாயா என்று கேட்பது போல் இருந்தது அந்த பார்வை. அதன் பொருளை புரிந்து கொண்டான் லக்ஷ்மணன். உடனே தன் வில், அம்பு, அம்பரா தூணி இவற்றை ராமனின் முன்வைத்து அவன் பாதங்களை தொட்டு வணங்கினான். லக்ஷ்மணனை தொடர்ந்து பரதனும் சத்ருக்னனும் ராமனின் திருவடிகளில் விழுந்து வணங்கினர். அப்படியே அவர்கள் இருவரையும் தன் இரு கைகளாலும் வாரி எடுத்து அணைத்து கொண்டான் ராமன். அவன் முகத்தில் பெருமித உணர்ச்சி மேலிட்டது. பரதன் சத்ருக்னன் இருவரும் உணர்ச்சி மேலிட கண்ணீர் விட்டனர். பின்னர் பரதன் லக்ஷ்மணனை பார்த்தான். எப்போதும் அண்ணன் ராமனுடன் இருக்கும் பாக்கியத்தை பெற்றீர். அந்த நல்வாய்ப்பு எங்களுக்கு இல்லை என்று கூறியபடியே லக்ஷ்மணனை ஆற தழுவி கொண்டான் பரதன். லக்ஷ்மணனும், நீங்கள் எங்களுடன் போரிடத்தான் வருகிறாய் என்று எண்ணி தவறாக கருதிவிட்டேன். உன் பேருள்ளத்தை எண்ணி என் மனம் உருகிவிட்டது. என்னை மன்னித்துவிடு என்றான் லக்ஷ்மணன். மூன்று தம்பிமார்களும் சீதா பிராட்டியை வணங்கி ஆசி பெற்றனர். பரதனுடன் வந்திருந்த மூன்று தாய்மார்களும் இந்த காட்சிகளைக் கண்டு மனம் நெகிழ்ந்து கண் கலங்கினர். மந்திரி சுமந்திரரும் மற்றவர்களும் படை வீரர்களும் பேரானந்தமடைந்தனர். ராமனும் சீதையும் வந்திருந்த மூன்று தாய்மார்களையும் வணங்கினர். அமைச்சர் சுமந்திரருக்கு தங்கள் மரியாதையையும் பாராட்டுகளையும் தெரிவித்தனர். தாய்மார்களின் விதவை கோலத்தை பார்த்ததுமே தந்தை தசரதன் காலமாகிவிட்டார் என்பதை ராமன் புரிந்து கொண்டான். பின்னர் பரதன் மூலம் அதை உறுதி செய்து கொண்டான்.
அதை அறிந்து ராமன், சீதை, லக்ஷ்மணன் வருந்தினர். பின்னர் தந்தையின் ஆத்மா சாந்தியடைய செய்ய வேண்டிய இறுதிக் கடன்களை செய்தனர் ராமனும் லக்ஷ்மணனும். ஓரிரு நாட்கள் சென்றன. பரதன் ராமனிடம் தாங்கள் வந்து ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றான். ராமன் அதை ஏற்க மறுத்துவிட்டான். என் அன்பு தந்தை இன்று உயிருடன் இல்லை. இருப்பினும் அவர் சொல்லை மீறி நடப்பது அழகல்ல. தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்பதை அறிவேன். தாய் மூலம் அவர் இட்ட கட்டளைப்படி நான் பதினான்கு ஆண்டுகள் காட்டில் வசிப்பதுதான் முறை. தந்தையின் உத்தரவுப்படி காட்டுக்கு வந்தீர்கள், வசித்தீர்கள், அது போதும். தந்தையோ அல்லது எனது தாயோ நான் அரசனாக வேண்டும் என்பதற்காகத்தானே உங்களை காட்டுக்கு போகச் சொன்னார்கள். அந்த ஆசைப்படி நான் அரசனாக அரியணையில் அமர்ந்து விட்டேன். அது முடிந்த கதை. அரசனாகிய நானே இப்போது என் அரசு உரிமையை தங்களுக்கு வழங்குகிறேன். அப்புறம் என்ன, தாங்கள் வந்து அரியணையில் அமர்ந்தால் அதுவே எனக்கு மகிழ்ச்சி. எனக்கு மட்டுமல்ல, அயோத்தி மக்கள் அனைவருக்கும் அதுதான் மகிழ்ச்சியான நாள் என்றான் பரதன். தந்தை என்னை பதினான்கு ஆண்டு காலம் வனவாசம் இருக்கும்படி கூறியிருக்கிறார். ஆக அவர் விருப்பப்படி நீதான் பதினான்கு ஆண்டுகள் அரசனாக இருக்க வேண்டும். உன் வற்புறுத்தலுக்காக நான் வந்து அரசபீடத்தில் அமர்ந்தாலும் பதவியாசை காரணமாக நான் உன் வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு விட்டேன் என்றுதான் உலகம் தூற்றும். உனது அன்பு உள்ளத்தை யார் அறிவார்? அதனால் பதினான்கு ஆண்டுகள் பொறு. அதன் பிறகு நான் நாட்டுக்குள் வருகிறேன். உன் விருப்பம் போல் அரசுரிமை ஏற்கிறேன். அதுவரை என்னை வற்புறுத்தாதே என்றான் ராமன். தங்களை காட்டுக்கு சென்று வசிக்கும்படி தங்களுக்கு சொன்னவர் என் தாய் கைகேயி தானே. இப்போது என் தாயாரையே சொல்லச் சொல்கிறேன், நீங்கள் அயோத்திக்கு திரும்ப வேண்டும் என்று என்று கூறிவிட்டு கைகேயியை அழைத்து வந்தான். கைகேயி வந்து தன் தவறுக்கு வருந்தி ராமன் அயோத்திக்கு திரும்பும்படி கேட்டுக்கொண்டாள்.